Hi friends, welcome to Arshini's garden. இன்றைக்கி வந்து நம்ம Gingerharvest பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து நம்மளோட ஜிஞ்சர் பிளான்ட். நல்லா தலை தலை நல்லா வளர்ந்துருந்துச்சு. இதோட ஃப்ளவர்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிடச்சிச்சு. ஹார்வெஸ்ட் பண்ண வேண்டிய பிளான்ட்டில் கரெக்டாக வந்து குருவி வந்து நேற்று தான் கூடு கட்டியிருக்கும் போல். இந்த லாஸ்ட் டூ டேஸில் இன்னும் முட்டை வைக்கல. பட் இருந்தாலும் அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஸோ மற்ற பையெல்லாம் மட்டும் எடுத்துக்கிட்டோம் இப்போது ஹார்வெஸ்டிங்க்கு. அந்த ரெண்டு பேக் மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் வந்து நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஜென்ரலாக ஜிஞ்சர் வந்து ஒரு eight to ten months time எடுக்கும் ஹார்வெஸ்டிங்க்கு. நம்மளும் இந்த தைப்பட்டத்தில் வச்சது இப்போது அறுவடைக்கு தயாராக இருக்குது. லாஸ்ட் மந்த் ஒரு மூணு பேக் நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணேன். அதில் ஒரு டூ கேஜிஸ் கிடச்சிருந்துச்சு. ஸோ இதில் மொத்தமாக எவ்வளோ கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன், கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்து ஜிஞ்சர் வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அவ்வளோ ஈஸியாக சக்ஸஸ் கிடைக்கிறதில்ல. எனக்கும் ஃபஸ்ட் டூ டைம்ஸ் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. பட் எப்படியாவது சக்ஸஸ் பண்ணணும்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக கொண்டு வந்தது. கண்டிப்பாக நேச்சர் வந்து நம்மளை கைவிடல, நமக்கு நல்லபடியாக சக்ஸஸ் கொடுத்துருக்கு நம்ம எஃபோர்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ஜிஞ்சர் ஃப்ளேவர் ஃபுல்லாக. மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட இது ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு, செய்யறதுக்கு எல்லாமே. அடுத்து வந்து நமக்கு மொத்தமாக இந்த வாட்டி வந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் எயிட் கேஜிஸ் இருந்துச்சு இந்த ஜிஞ்சரு. லாஸ்ட் டைம் பண்ணதில் ஒரு டூ கேஜிஸ் இருந்துச்சு. ஸோ டோட்டலாக சிக்ஸ் பாயிண்ட் எயிட் கேஜிஸ் எடுத்திருக்கோம். இன்னும் அந்த ரெண்டு பை நம்ம எடுக்க வேண்டியது இருக்குது. அதை அவங்க வந்து வீட்டை வெக்கேட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.